ரொம்ப முக்கியமான நாள் இல்லை இன்னைக்கு. அப்புறம் நம்ம வீட்டில எல்லாம் கப்புறங்குளத்துலலாம் நம்மலாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியாது இன்னும் 5 ஆண்டு 10 ஆண்டுகளில் நம்ம எவ்வளோ மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமாக இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்தில் என்ட்ராகிறதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு, நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு, நமக்குள்ள இருக்கிற இந்த மூளையில் ஏற்றி வைத்திருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து எரேஸ் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டாக மக்கள்கிட்ட வந்து போய் ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு டூல் இது. இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை இந்த ஆர்ட் வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புகிறோம். அந்த நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமாக இந்தியாவை அப்படி ஒரு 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 மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாமல் நிறுத்துவதற்கு நம்மளால் முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும். இந்தியா முழுக்க வந்து இதை செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன்.
இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம் தொடர்பாக பல்வேறு துறையினர் வந்து ஆதரவு எதிர்ப்பு கருத்துக்களை மாறி மாறி பகிர்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில வந்து தமிழகத்துல டைரக்டர் ரஞ்சித் என்றவர் கற்பூரம் ஏற்றவில்லைன்னா எல்லாருமே தீவிரவாதிகள்னு சொல்லுவாங்க, அது பயமா இருக்கு. ஒரு 5 அல்லது 10 ஆண்டுகள்ல நாடு எந்த நிலைமைக்கு போகும்ன்ற மாதிரி
சில பேர் அட்டென்ஷன் அண்ணா, அதாவது அண்ணாமலை அவங்கள பற்றி பேசினா ஃபேமஸ் ஆயிடலான்னு சில பேர் சுற்றுறாங்க, அல்லது பாரதிய ஜனதா கட்சி அவங்கள பற்றி பேசினா ஃபேமஸ் ஆயிடலான்னு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி பேச நான் விரும்பலை. மார்க்கெட் இல்லாத நடிகர்கள், மார்க்கெட் இல்லாத டைரக்டருக்கெல்லாம் நாங்கள் பேசி அவங்களுக்கு வந்து டெய்லர் மாதிரி போட்டு அவங்க மார்க்கெட் வேல்யூ ஏற்றி விடணும்.
இல்லை.
நாங்கள் தெளிவாக இருக்கோம். 1952 எங்களுடைய கொள்கை தெளிவாக இருக்குது. அனைத்து மக்களையும் இணைத்து, அனைத்து மக்களையும் ஒன்றாக இணைத்து, எல்லா மக்களோடு சேர்ந்து அறநெறியில, தர்மமான முறையில், தர்மத்தின் வழியில ராமர் கோவிலை எழுப்புவோம் என்கின்ற எங்கள் வார்த்தை. என்னைக்கு இத்தனை பொறுமையாக இருந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு தலை வணங்கி, அதன் பிறகு நம்மகிட்ட ஆட்சி இருந்த பொழுது கூட பாராளுமன்றத்தில் எந்த விதமான ஒரு சட்டமோ ராமர் கோவிலுக்காக எந்த விதமான ஆர்டினன்ஸோ கொண்டு வராம உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு காத்திருந்து தீர்ப்பு வந்த பிறகு முதல் பத்திரிகை ஃபவுண்டேஷன் ஸ்டோன் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரருக்கு முதல் பத்திரிகை கொடுத்து நாடு முழுவதுமே மக்களுடைய சம்பாதித்த கஷ்டமா சம்பாதிச்ச பணம் தான் இன்னைக்கு ராமர் கோயில் எழுப்பியிருக்காங்க. தனி மனிதனுடைய பணம் கிடையாது. நிறைய இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு அழைப்புதல் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டு எல்லோரும் வந்திருக்காங்க. அப்படித்தான் நீங்க பார்க்கணும். இது இந்தியர்கள், இது ஒரு மதத்தை சார்ந்தது இல்லை. Hindutva is a way of life. நம்முடைய வாழ்வியல் நெறிமுறை வந்து இந்து நெறிமுறை.
ஏன்னா அது வந்து எல்லா மதம் வருவதற்கு முன்பே ஹிந்து என்கின்ற வாழ்வியல் முறை வந்துருச்சு. ஹிந்து என்பது மதம் கிடையாது. எல்லோரையும் அரவணைத்து நேற்று ராமர் கோவிலுடைய பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை நடந்திருக்கு. அதனால ஒருத்தர் கருத்து சொல்றாங்க, நான் பதில் கருத்து எதுக்குன்னே சொல்லணும். நாங்கள் எல்லோரையும் அரவணைத்து 1952 ஜனசங்க கட்சி காலத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி வந்ததிலிருந்து பொறுமையாக காத்திருந்து சட்டம் ஒரு பார்லிமெண்ட்ல ஆக்ட் ஆஃப் லா கூட பண்ணலீங்கண்ணா, ஆர்டினன்ஸும் போடல, உச்ச நீதிமன்றத்திற்கு காத்திருந்து பொறுமையாக இதை செய்து டெமோக்ராட்டிக் மீன்ஸ்ல ஒரு ட்ரஸ்ட் அமைத்து நாட்டு மக்கள் எல்லோருக்கிட்டையும் பணம் கலெக்ட் பண்ணி 10 ரூபா கொடுத்தவங்களுக்கு கொடுத்தாங்க, 25 கோடி ரூபா கொடுத்தவங்களுக்கு கொடுத்தாங்க, எல்லோரும் இணைந்து கட்டிய கோயில். இதுக்கு யாரோ ஒருத்தர் வந்து கருத்து சொல்றேன், நான் என்ன சொல்ல முடியும்? என் வீட்டில் நான் விளக்கேற்றினேன், உங்க வீட்டில் நீங்கள் விளக்கேற்றல, உங்க பிரச்சனை அது. கருத்து சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? ஸோ அண்ணாமலை பேசினா, பிஜேபி பேசினா நம்ம ஃபேமஸ் ஆயிடலாம்னு சில பேர் புதுசாக கிளம்பியிருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் நான் கருத்து சொல்லினா அவங்கள ஃபேமஸ் ஆக்க விரும்பல.
இல்ல, அவர் சொல்ற கருத்து கற்பூரம் ஏற்றவில்லைன்னா தீவிரவாதின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அடுத்ததுங்கண்ணா, அது அவருடைய கருத்துல. நான் சொன்னேன்னா, நாங்க சொன்னோமா? பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சா?
ப. ரஞ்சித்தோட கருத்துக்கு அந்த டைரக்டர் சொல்ற
ஒரு நிமிஷம், RSS சொல்லுச்சா? ஒரு நிமிஷம், யார் சொன்னாங்கண்ணே? கற்பூரம், ஒரு நிமிஷம், கற்பூரம் ஏத்தவில்லைன்னா தீவிரவாதி நான் சொன்னேன்னா அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அவர் மூளை போய் ஓபன் பண்ணி கேளுங்க.
அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அவர் சொல்றாரு.
அந்த மூளையில எந்த செல் அப்படி சொல்லுச்சு, அந்த செல் யாரு, அந்த செல் என்ன ஜாதி, அந்த செல் என்ன மதம், அந்த செல் என்ன கட்சி, அந்த மூளையில போய் கேளுங்க. நான் சொன்னேன்னா இல்லனே பாரதிய ஜனதா கட்சியில இந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அதுக்கு இவர் அந்த கருத்து சொல்லியிருக்காருன்னா பதில் சொல்றேன். இல்லனே RSS இந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அவருக்கு சொல்றேன் பதில் சொல்றேன். அவரே தூங்கி எந்திரிச்சு அவருடைய கனவுல வந்த கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? நாளை காலையில சொல்லுவாரு இந்தியாவில வசிக்க வேண்டும் என்றால் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு, அதுக்கு நான் கருத்து சொல்லணுமா? அவன் ஃபேமஸ் ஆகணும், மார்க்கெட் இல்ல படம் இல்லைங்கிற கேட்கறக்கா பேசுறதுக்கெல்லாம் நான் பேசிட்டு இருக்க முடியுமாண்ணே?